திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவணபவ பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு காணொளி அப்படின்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் சில குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் பாடாவரி நட்சத்திரங்கள் அப்படின்னு இருக்குது. அதாவது நடைமுறையில் தான் இந்த பாடாவரி நட்சத்திரத்தை தான் நம்ம ஊரில் வந்து நடைமுறையில் சொல்கிறாங்கல்ல, பழக்க வழக்கத்தில் கிராமத்துல எல்லாம் இது பாடாவதி நட்சத்திரம், பாடா படுத்துது அப்படிங்கிறாங்கள பார்த்தீங்களா, அதுதான் பாடாவதி நட்சத்திரங்கள். அப்போ இந்த பாடாதிபதி நட்சத்திரத்தில் சில குறிப்பிட்ட காரியங்களை நம்ம செய்யக்கூடாது. அப்படி செஞ்சோம்னா நிச்சயம் அவங்க செய்யக்கூடிய காரியங்களில் மிகப்பெரிய அளவுக்கு பின்னடைவை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அப்போ இந்த பாடாவதி நட்சத்திரங்கள்னால் என்ன, இந்த பாடாவதி நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம எந்த காரியங்களை செய்யக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காணொளி. அப்போ இந்த பாடாவதி நட்சத்திரம் அப்படிங்கிறது மொத்தம் எத்தனை நட்சத்திரம் அப்படின்னா, முதல்ல பரணி நட்சத்திரம் பாடாவதி நட்சத்திரம், அதுக்கடுத்தது திருவோண நட்சத்திரம் பாடாவதி நட்சத்திரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், அதே மாதிரி கேட்டை நட்சத்திரம் பாடாவதி நட்சத்திரம், அதே மாதிரி சதய நட்சத்திரமும் சுவாதி நட்சத்திரமும் பாடாவதி நட்சத்திரம். அப்போ இந்த நான் சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே சில எல்லா காரியங்களுக்கும் நம்ம செட் ஆகாதுன்னு சொல்லக்கூடாது. சில நான் சொல்லக்கூடிய இந்த குறிப்பிட்ட காரியங்களுக்கு மட்டும் இந்த நாளை நீங்கள் தவிர்த்துருங்க. அப்படி தவிர்த்துக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி. அப்போ இந்த நாளில் என்ன காரியத்தை செய்யக்கூடாது அப்படின்னா, இந்த பணத்தை போட்டு பணம் எடுக்கிற தொழில், அதாவது இந்த ஃபைனான்ஸ் ஆரம்பிக்கிறாங்கல்ல, அது ஃபைனான்ஸாக இருக்கட்டும், கந்து வெட்டியாக இருக்கட்டும், பணத்தை போட்டு பணம் எடுக்கக்கூடிய முதலீடு செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, நான் சொன்ன இந்த நட்சத்திரத்தில் உங்களுடைய காரியங்களை செய்யாதீங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயம் அது பிரச்சனையில் போய் முடியும். அதே மாதிரி பயணங்களை மேற்கொள்ளாதீங்க இந்த நட்சத்திரத்தில். பயணங்கள் அப்படின்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி டெய்லி ஒவ்வொரு ட்ராவல் போயிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கோசரம் எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்லக்கூடாது. ஒரு முக்கியமான ஒரு காசி யாத்திரை போகிறாங்க, இல்லை ஒரு முருகனுடைய பாத யாத்திரை போகிறாங்க, தீர்த்த யாத்திரை போகிறாங்க, இது மாதிரி அந்த யாத்திரை அப்படிங்கிறது வருடத்துக்கு ஒரு முறை முக்கியமான யாத்திரையை மேற்கொள்கிறதுக்கு இந்த நட்சத்திரத்தை நீங்கள் செய்யாதீங்க. அப்படி செஞ்சீங்கன்னா அந்த யாத்திரையில் உங்களுக்கு ஒரு மனநிறைவு நிச்சயம் கிடைக்காது. அதே மாதிரி திருமணம் அப்படிங்கக்கூடிய பொண்ணு பார்க்க போகிறது, கூட்டு சேர்ந்து ஒரு தொழில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, இந்த விஷயங்களை எல்லாமே இந்த நாளில் செய்யாதீங்க. அப்படி திருமண விஷயத்துக்கு இந்த நாளை நீங்கள் செலக்டட் பண்ணி பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக திருமண பெண்ணுக்கு கண்டிப்பாக தோஷம் ஏற்படும். அதில் நீங்கள் ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். அதே மாதிரி ஆறாம் இடமான நோய், அதாவது முதல் முறையாக இந்த காய்ச்சல் இதுக்கெல்லாம் கிடையாது, ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஒரு நாள் செலக்டட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த நாள். அடுத்தது வந்து முத முதல்ல ஒரு தி ஒரு நோய்க்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறது, முக்கியமான ஒரு பெரிய நோய் இருக்குது, அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறாங்க அப்படின்னா அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறதுக்கு இந்த பாடாவரி நட்சத்திரத்தை நீங்கள் முத முதல்ல போகாதீங்க. அப்படி போனீங்கன்னா அந்த ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி நல்ல விதமாக முடியாது. அப்போ நம்ம இந்த பாடாவரி நட்சத்திரமான நான் சொல்லக்கூடிய நட்சத்திரத்தில் பணம் போட்டு பணம் எடுக்கிற விஷயம், திருமணம் சார்ந்த விஷயம், சுய தொழில் கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு, அதாவது கோவில் யாத்திரைகள் செல்வதற்கு, அதே மாதிரி நோய் சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறது, இந்த காரியங்கள் எல்லாமே நீங்கள் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அந்த செயல்பாடுகளில் பெரிய அளவுக்கு பாதிப்பு வராது நிச்சயம். இது நம்ம நடைமுறையில் நிறைய விஷயங்களை பார்த்து தான் இந்த பதிவை உங்கள்கிட்ட சொல்கிறோம். நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயம் உங்களுக்கு ஒரு ஏற்றமான வாழ்க்கை அமையும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.